சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
கூட்டு குர்பானியில் சில சட்டங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். சில சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு குறுகிய நேரத்தில் சில சட்டங்களை சொல்கிறேன். அதை தெரிஞ்சு கொண்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கூட்டு குர்பானிகள் நிறைவேற்றுங்க. மாடு, ஒட்டகம் இவற்றிலே 7 பேர் சேர்ந்து குர்பானி கொடுக்கலாம். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஆனால் ஆடாக இருந்தால் ஒருவருக்கு ஒரு ஆட்டை முழுமையாக குர்பானி செய்வது கடமையாகும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு குடும்பத்தில் உள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட குர்பானி கடமையான நபர்கள் அனைவருக்கும் சேர்ந்து ஓர் ஆட்டை அறுத்தால் யாருடைய குர்பானியும் நிறைவேறாது அப்படிங்கிற சட்டமும் நம்ம பலமுறை பலரால் சொல்லப்பட்டு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அதே போல் ரெண்டாவது ஒரு செய்தி, அவர்களிலே ஒருவரின் சார்பாக ஆட்டை அறுத்து குர்பானி செய்துவிட்டு மற்றவர்கள் கூட்டு குர்பானியில் சேருவது கூடும். குடும்பத்தில் ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுக்குறாரு, மற்றவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு மாட்டில் குர்பானி சேர்ந்து கூட்டு குர்பானியில் சேர்ந்து கொள்வது கூடும் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம சட்டத்தை பார்க்கிறோம். மூன்றாவதாக மாடு, ஒட்டகம் இந்த ரெண்டு கால்நடைகளில் கூட்டு சேரும் 7 பேருடைய நிய்யத்தும் குர்பானி அல்லது அகீக்கா கொடுப்பதாக இருக்க வேண்டும். குர்பானி கொடுக்கணும், இல்லைனாக்க அகீக்கா கொடுக்க வேண்டும். இறைச்சிக்காக மட்டும் ஒருத்தர் என்ன செய்றாரு, 6 பேர் வந்து குர்பானில் இருக்கிறாங்க, இல்லை 5 பேர் குர்பானில் இருக்கிறாங்க, ஒருத்தர் அக்கீக்கானுங்கிற நிய்யத்தில் இருக்கிறாரு. ஏழாவது நபர் ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், எனக்கு இறைச்சி வேணுங்க, ஒரு 5 கிலோ இறைச்சி வேணும், அதுக்காக நானும் சேர்ந்துக்கிறேன், அப்படி ஒருவர் சேருவார் என்று சொன்னால் அந்த குர்பானி யாருடைய குர்பானியும் அங்கீகரிக்கப்படாது அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அதே போல நான்காவதாக ஒரு செய்தி, கூட்டு குர்பானிக்காக வேண்டி பிராணியை அறுக்கும் போது அந்த 7 பேரும் அவ்விடத்தில் இருக்க வேண்டும் என்பதோ அல்லது அறுப்பதற்கு முன் அவர்களின் பெயர்களை படிக்க வேண்டும் என்பதோ கட்டாயம் அல்ல. அறுப்பவர் அவர்களை மனதிலே நியத்து செய்து கொண்டால் போதுமானது. அவங்க ஸ்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதும் இல்லை, அந்த பெயர்களை வரிசையாக படிக்கணும் அப்படிங்கிறதும் அப்படிலாம் இது எந்த நடைமுறையும் கிடையாது, சட்டமும் கிடையாது. என்னன்னு சொன்னால் இந்த 7 நபர்களுக்காக அந்த 7 நபர் யார் அப்படிங்கிறது அறுக்கிறவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த தெரிஞ்சு அவர்களுக்காக இந்த மாடு அப்படிங்கிறத என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த நியத்திலே அது அறுக்கப்பட வேண்டும் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அதே போல் ஐந்தாவது ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், அறுக்கப்பட்டதற்கு பிறகு அதனுடைய இறைச்சி கூடுதல் குறைவு இல்லாமல் 7 சம பங்குகளாக பிரிக்கப்பட்டு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். 7 பேருக்கு சமமாக பங்கு போட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அதை ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆனால் அதன் கால்களோ, மாட்டினுடைய கால் இருக்கு, அது 7ஆ பங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய தலை இருக்கு, அது 7ஆ பங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய தோல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தோல் 7ஆ பங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு தேவைப்பட்ட, யாருக்கு தேவைப்படுதோ அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை கொடுத்துடலாம். 7 பேரும் கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை சமமாக பங்கு போட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் நம்ம கொடுக்கலாம். கேட்காத பட்சத்தில் அவைகள் பங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் கூட்டு குர்பானியில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. அதே போல் ஆறாவது, அதனுடைய இறைச்சி தமக்கு தேவைப்படாவிட்டால், கூட்டு குர்பானியில் ஒருத்தர் சேர்றாரு, இறைச்சியெல்லாம் எனக்கு வேண்டாம், தேவையில்லை, எவருக்கு யாருக்காவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்புதல் கொடுக்கிறாருன்னு சொன்னால் அதை கொடுக்கலாம். என்ன செய்யலாம்னு சொன்னால் மற்றவங்களுக்கு கொடுத்துடலாம். சில நேரங்களில் அதை வைத்திருப்பவர்கள் விற்பனை செய்கிறார் பாருங்க, அப்படி விற்பனை செய்வது கூடாது. இலவசமாகத்தான் கொடுக்க வேண்டும். அதை குர்பானியினுடைய இறைச்சி என்று சொல்லி அதை தகுந்தவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டுமே தவிர விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும், விற்பனை செய்தால் இவருடைய அந்த கூட்டு குர்பானி, இவருடைய குர்பானி அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதையும் பார்ப்போம். அதே போல ஏழாவது இன்னொரு செய்தி, 7 பேரை விட குறைவான நபர்கள் மாடு அல்லது ஒட்டகத்தை கூட்டு சேர்ந்து அறுப்பதும் கூடும். நம்ம ஏற்கனவே கூட பல வீடியோகளில் சொல்லியிருக்கிறோம். நம்ம 7 பேரை விட குறைவாக உள்ளவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் தாராளமாக இருக்கலாம். ஒரு மாட்டை ஒருவரே கொடுக்கலாம், ஒரு மாட்டை ஒருவரே கொடுக்கலாம் அப்படிங்கிறதும், 5 பேராக இருந்தால் 5 பங்கு வைக்க வேண்டும், 6 பேராக இருந்தால் 6 பங்கு வைக்க வேண்டும். எத்தனை நபர்களோ அத்தனை நபர்கள் பங்கு வைத்தால் போதும், 7 பங்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது 6 பேர்த்துக்கு பிரிச்சுட்டு ஏழாவது ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை மீண்டும் என்ன செய்யலாம்னு சொன்னால் 6ஆ பிரித்து கொடுத்துடலாம். அப்படி ஆக எப்படி தான் சம பங்கு போட வேண்டும் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கிற செய்தி. அடுத்து எட்டாவது, ஒருவரே ஒன்றுக்கும் மேற்பட்ட பாகங்களுக்குரிய பணத்தை செலுத்தி அதனுடைய பங்குகளையும் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு மாட்டில் என்ன செய்றாருன்னு சொன்னால் 5 பங்கு நான் கொடுக்குறேன், பாக்கி 2 பேர்த்த வேற யாராவது சேர்த்துக்குங்க, நான் 4 பங்கு நான் கொடுத்துட்றேன், ஏன் சார்பாக கொடுக்குறேன், நீங்கள் 3 பேர்த்த வேற யார் சேர்த்துக்குங்க, தாராளமாக அப்படி சேர்த்து கொள்ளலாம். அதற்கு அனுமதி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் மாடு ஒட்டகத்தினுடைய அந்த 7 பங்குகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், மற்ற நபிமார்கள், சஹாபாக்கள், இறைநேசர்கள் அல்லது தம் குடும்பத்தில் உள்ள மரணித்தவர், தன்னுடைய தாய், தன்னுடைய தந்தை, தன்னுடைய உடன்பிறப்பு என்று சொல்லி யாராக இருந்தாலும் அவர்கள் பெயரிலே கூட என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் குர்பானியிலே அந்த பெயரை நிய்யத்து வைத்து கொடுக்கலாம். நான் ரசூலுல்லாஹ்க்காண்டி கொடுக்கிறேன், நான் இந்த இறைநேசருக்காக வேண்டி கொடுக்கிறேன், நான் இந்த சஹாபினுடைய பெயரில் கொடுக்கிறேன், என்னுடைய தந்தைக்காக வேண்டி கொடுக்கிறேன், என்னுடைய தாய்க்காக வேண்டி கொடுக்கிறேன் செய்யலாம்னு சொன்னால் இறந்து போனவர்களுக்காக கொடுக்கலாம் என்பதும் நம்ம இந்த 7 பங்கு விஷயத்தில் நமக்கு பார்க்கிற ஒரு செய்தி. அதே போல ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்து ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தால் அதன் இறைச்சியை பங்குகளாக பிரிக்கணுமா அப்படின்னு சொன்னால் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மாட்டை பிடிச்சு அறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஏழா பிரிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 7 பேர் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அப்படி என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. 7 பங்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. அதே போல 7 பேரில் வாஜிபான ஒருத்தர் என்ன சார் உள்ள இருக்கிறார், நேர்ச்சை ஒருத்தர் உள்ள இருக்கிறார். அதே போல அகீகா கொடுக்கக்கூடியவர் ஒருத்தர் உள்ள இருக்கிறார், நஃபிலான கஃபாரா நஃபிலான ஒருத்தர் இருக்கிறாரு, கஃபாரா கொடுக்கக்கூடியவர் ஒருத்தர் உள்ள இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இறந்தவருக்காக அப்படின்னு சொல்லி ஒரு நியத்தில் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த அனைத்துமே அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டிய தகர்ருபே இலல்லா அப்படின்னு இந்த வார்த்தை பயன்படுத்துவாங்க. தகர்ருபே இலல்லா என்பதால் அனைவரின் குர்பானியும் நிறைவேறிவிடும், பிரச்சனை இல்லை. அதில் வந்து அனைவருடைய குர்பானியுமே நிறைவேறிவிடும். ஆனால் நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், குர்பானி நீயத்தில் ஒருவர் மாடு வாங்கி அதில் பூரா அக்கீக்கா, நேர்ச்சை, மற்றபடி வந்து இப்படி கஃபாரா இது மாதிரியான விஷயங்களை ஒன்று சேர்ந்துல பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது கூட்டு குர்பானி சேராது. அதில் கூட்டு குர்பானியினுடைய நியத்து உடையவரும் உள்ளே அதில் இருக்க வேண்டும் என்பதும் நாம் இங்கே பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போன்று 12வது, குர்பானி நியத்தில் ஒருவர் ஒரு மாடு வாங்குகிறார், அதிலே லாபம் வைத்து மீதி 6 பங்குகளை சேர்ப்பது கூடாது. ஒருத்தர் மாடு வாங்கிட்டு வர்றாரு 20,000க்கு, அவரு குர்பானி கொடுக்கக்கூடியவர், அவரு மாடு வாங்கிட்டு வந்து எனக்கு ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு மீதி 6 பங்குகளுக்கு என்ன செய்யறாருன்னு சொன்னா மாட்டினுடைய விலை ஒரு 25,000 30,000 சொல்லி அந்த 6 பேர்த்துக்கிட்ட இருந்து காசு வாங்கினாருன்னு சொன்னா அந்த குர்பானி கூடாது. இங்க லாபம் பார்க்கக்கூடாது. தனி ஒரு நபர் லாபத்துக்காக வேண்டி வேலை செய்யலாம். தனி ஒரு நபர் என்ன செய்யறாருன்னு சொன்னா மாட்டை ஒரு 20,000க்கு வாங்கிட்டு வர்றாரு, 7 பங்குகளை சேர்க்கிறாரு, 7 பங்குகளுக்குமே ஒரு 25,000 அப்படிங்கிற அடிப்படையில் மாட்டை விலை பேசி அந்த 7 பேத்துக்கு கொடுக்குறாருன்னு சொன்னா அது தாராளமாக செய்யலாம். குர்பானி கொடுப்பவரே வந்து என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னாக்கா அதில் வந்துட்டு விலை பேசக்கூடாது, வியாபார நோக்கில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம அவசியமாக பார்க்க வேண்டிய செய்தி. அப்படி செய்தால் அந்த குர்பானி கூடாது. அதே போல் இன்னும் 2 செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். அதே போல் 7 நபரில் ஏழையான ஒருவர் விலகிவிட்டால், ஒருத்தர் திடீர்னு வசதி இல்லை எனக்கு, நான் கொடுக்கலாங்கிற நியத்தில் இருந்தேன், அவர் ஒப்புதல் கொடுத்துருந்தாரு, இப்போ கொடுக்க முடியல, வசதி இப்போ குறைஞ்சி போச்சு, கொடுக்க முடியல, மீதி 6 பேர் தான், அந்த 6 பேர் அறுத்தாலும் அல்லது அவருக்கு பதில் வேறொருவரை சேர்த்து கொண்டாலும் எவருடைய குர்பானியும் கூடாது, மாறாக அவரையே இணைக்க வேண்டும். விலகிறார் பார்த்தீங்களா, அவர் விலகிட்டாருன்னு சொன்னால் கூடாது, அவரை திருப்பி உள்ள செய்யணும்னு சொன்னால் உள்ள கொண்டு வரணும், அவரை அவருக்கு பதிலாக வேறு ஒருவரை இணைக்க கூடாது அப்படிங்கிறது நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆக வட்டி பணம் பிறரிடமிருந்து, அதே போல் அபகரித்த பணம், இது போன்ற விஷயங்கள் கூட்டு குர்பானியிலே சேர்ந்தால் யாருடைய குர்பானியும் நிறைவேறாது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
சரியானதை சொல்லுவதற்கும் சொன்ன விஷயங்களில் சரியானதாக இருப்பதற்கும் மக்கள் இதை ஏற்று நடப்பதற்குமான வல்ல ரஹ்மான் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.